உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. எதுவாக இருந்தாலும் அதில் ஜெயிக்க போவது யார்? அப்ப வந்து பார்க்க போனா இந்த மீன ராசி ஆகப்பட்டது பன்னெண்டு ராசிகளில் இந்த மீன ராசிக்கு தனி சிறப்பு இருக்கிறது. அப்போ அந்த தனி சிறப்பால் இந்த மீன ராசியாகப்பட்டது ஜெயிச்சு காட்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப மீன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாங்க. அப்ப இந்த மீன ராசிக்காகப்பட்டது உத்திராட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த மீன ராசியை கண்டிப்பாக வாழ வைக்கும். அப்ப வந்து பார்க்க போனா எந்த நட்சத்திரமும் இந்த மீன ராசிக்கு எந்த குறையும் வைக்காது. அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு செல்வ வளத்தை கொடுத்து அந்த ரெண்டாம் இடத்துல அந்த மீன ராசிக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது நல்ல வளர்ச்சியை கொடுத்து நல்ல அமோகமான செல்வாக்கை கொடுத்து கண்டிப்பாக அந்த மீன ராசிக்கு அந்த குரு பகவான் நல்லதை பண்ணுவாரு. ஏன் சொல்றேன்னா, மீன ராசியில பாண்டிய மன்னன் பிறந்திருக்கிறாங்க. அது போக திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆகப்பட்டது மீனராசியில் தான் பிறந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மீன ராசியில பிறந்தவங்க கிட்ட நாம எப்பவுமே அனுசரிச்சு போகணும். அப்படி அனுசரிச்சு போகிறதுனால கண்டிப்பாக நாம் நல்லா இருப்போம். மீன ராசிக்காரங்களை எதிர்த்தோ அவங்களுக்கு துரோகம் பண்ணியோ அவங்களுக்கு வஞ்சனை பண்ணுனாவோ கண்டிப்பாக மீண்டும் அவர்களிடத்தில் வந்து அந்த வஞ்சனை துரோகம் பண்ணுனது வந்து பார்க்க போனா அவங்க வந்து தவறுன்னு மனசுக்குள்ள ஒத்துக்கிட்டு அவங்ககிட்ட பழகி அந்த நட்பு முறை உருவாக்கும் போதுதான் நல்லா இருப்பாங்க. அதே சமயத்துல எப்பவுமே வந்து பார்க்க போனா மீனராசிக்காரங்க மீனராசிக்காரங்க கூட ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது, ஒரு நல்ல பழகிறது, ஒரு நல்ல ஒரு அன்பு ஒரு நேசம் வச்சுக்கிறது. யார் யாரு மீனராசிக்காரங்க கூட அந்த அன்பு பாசம் நேசம் வச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இது போக மீன ராசியில இருக்கிறவங்க கூட ஒருத்தருக்கு ஒரு மனைவி அமையறாங்க, இல்ல கணவன் அமையறாங்க. இந்த மீனராசியில உள்ள அந்த கணவருக்கு ஒரு மனைவி அமைஞ்சால் அந்த மனைவிக்கு யோகம். மீனராசியில மனைவியா இருக்கிறாங்கன்னா அந்த மனைவிக்கு கணவர் அமைஞ்சால் கண்டிப்பா அந்த கணவருக்கு யோகம். அது போக அந்த மீனராசியில உள்ள கணவனுக்கோ மனைவிக்கோ மக்கள் அமைவதோ மிக மிக அற்புதமான யோகம். அப்ப வந்து குடும்பத்துல வந்து மீனராசி இருக்கிறது ரொம்ப நல்லது. இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்களாகப்பட்டது கொஞ்சம் சாதுவானவர்கள், அடுத்தவங்க கிட்ட ஏமாறக்கூடியவர்கள். அப்ப வந்து யார் எது சொன்னாலும் நம்பிக்குவாங்க. அப்படிப்பட்டவர்களை ஒரு சிலர் ஏமாத்துறாங்கன்னா கண்டிப்பாக இவர்களிடம் ஏமாத்துனவங்க அவங்க வந்து பார்க்க போன ஒரு நாள் வருத்தப்பட்டு மீனராசிக்காரங்களை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்துல மன்னிப்பு கேட்டோ இல்லை வந்து பார்க்க போன ஒரு நல்ல உறவு முறை ஏற்படுத்தி அந்த துரோகம் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து கண்டிப்பா தீர்த்துக்கணும். அப்படி செய்யும் போதுதான் கண்டிப்பாக அந்த மீனராசிக்காரங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. இது போக எப்பவுமே வந்து மீனராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடம் வந்து சிறப்பான இடம். ஐந்தாம் இடங்கிறது என்ன? சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுங்கிறது என்ன? வளர்பிறை தேய்பிறை. அப்ப வந்து மீனராசிக்காரங்க வளர்பிறையில செய்யக்கூடிய காரியங்கள் ரொம்ப நல்லா இருக்கும், மேலும் மேலும் வளர்ச்சி அடையும், அவங்களை தூக்கி விடும், நம்பர் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா கொண்டு வந்து சேர்த்துருவோம். இதே தேய்பிறையில ஒரு காரியம் செய்யறாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பிரயோஜனம் இருக்காது, அதுல நஷ்டம் வரும், அதுல மேடேற முடியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். அதனால மீனராசியில பிறந்தவங்க வளர்பிறையை பார்த்து அதே வந்து பார்க்க போன திங்கட்கிழமை நாள்ல கண்டிப்பாக எதையும் ஆரம்பிச்சாங்கன்னா நல்லது நடக்கும். இது போக இந்த மீனராசியில பிறந்தவங்களாகப்பட்டது இந்த ஐந்தாம் இடம் என்பது சந்திர பகவான். சந்திர பகவானை வந்து பார்க்க போனா திங்கட்கிழமை. அப்ப அந்த திங்கட்கிழமை நாட்கள்ல சிவனை கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப யோகம். அதே சமயத்துல அந்த அந்த கடகராசிக்கு பதினொன்னாம் இடமாகப்பட்டது ரிஷபம் காளை. அப்ப பிரதோஷ நாட்கள்ல சிவனை கும்பிட்டு வருவது, பிரதோஷ தன்னைக்கு வந்து பார்க்க போனா வழிபாடு செய்வது இந்த மீன ராசிக்காரருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பார்க்க போனா நான் நீங்க வாழ்க்கையில் நீங்க செஞ்சு பாருங்க, நீங்க கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மீனராசியில உள்ளவங்க ஐந்தாம் இடமாக அந்த கடகராசி வர்றதுனால ராமச்சந்திரன் அப்படின்னு பேர் வச்சவங்க இன்னைக்கு வந்து பார்க்க போனா நாட்டை ஆண்டாங்க.
அது போக வந்து பார்க்க போனா ரா அப்படிங்கிற எழுத்துங்கிறது அவங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த ராவுடைய உச்சரிப்புனால மீனராசிக்காரங்க கண்டிப்பாக குடிகட்டி வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்துடைய அனுகிரகமாகப்பட்டது மீனராசிக்காரங்களுக்கு அதிகமான செல்வ சிறப்பையும் நல்ல பேரையும் வாங்கி கொடுக்கும். இது போக அதிகமான ஏமாறுறதுங்கிறது மீனராசிக்காரங்க தான். ஏமாறுறது ஏமாறுறதுல ரெண்டு விருது கொடுக்கலாம் மீனராசிக்காரங்களுக்கு. அப்படி வந்து பார்க்க போனா அவங்க ஏமாறுறாங்கன்னு சொல்லி அவங்களை ஏமாத்தினவங்க கண்டிப்பாக கஷ்டப்பட்டே தீர்வாங்க. அதே சமயத்துல மீன ராசிக்காரங்கிட்ட அவங்க தஞ்சம் அடைஞ்சே தீர்வாங்க. இது உறுதி உண்மை. அப்ப வந்து பார்க்க போனா மீனராசியில பிறந்தவங்க அவங்க தொழில் வளம் நல்லா இருக்கும், அவங்களுடைய வந்து பார்க்க போனா வேலை பளு நல்லா இருக்கும், அவங்களுடைய படிப்பு நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி புதன் பகவான். அப்ப அந்த புதன் பகவானாக இருக்கிறதுனால அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது கல்வி, அதே சமயத்துல குடும்பத்துல பார்ட்னர்ஷிப், இது எல்லாமே திருப்தியாக அமையும். அப்போ வந்து இவங்க படிச்சு பட்டம் வாங்கி உயர்ந்த ஸ்தானத்துல, உயர்ந்த பதவியில, உயர்ந்த இடத்துல எந்த நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. அப்ப மீனராசியில பிறந்தவங்களாகப்பட்டது என்னைக்குமே அவங்க வாழ்க்கையில தோத்து போக மாட்டாங்க. பலன் அடைவதில் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா மீனராசிங்கிறது பன்னெண்டாவது ராசி. அந்த பன்னெண்டாவது ராசிங்கிறதுனால கொஞ்சம் பலன் அடைவது லேட்டாக கிடைக்க முடியும். எடுத்தோன்னா ஆரம்பத்திலேயே இருபத்தஞ்சு வயசுலயே முப்பது வயசுலயே நான் வந்து பார்க்க போன கோடீஸ்வரன் ஆயிட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் பெரிய லெவலில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்வதற்கு ஆகாது. அதே சமயத்துல மீனராசியில பிறந்தவங்க கொஞ்சம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. ரொம்ப ஏர்லியரா மேரேஜ் பண்ணவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல வந்து பார்க்க போனா கணவனும் மனைவிக்கும் ஒத்து வராது, இது மாற போயிரும். அது போக மீனராசி தனுசு ராசி, மீனத்துக்கு வந்து பார்க்க போனா தனுசு ராசியை கல்யாணம் பண்ணினால் கண்டிப்பாக மீனராசியில உள்ளவங்க தான் கொஞ்சம் இறங்கி போகணும், கொஞ்சம் ஒத்து போகணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே சமயத்துல மேசராசியை கல்யாணம் பண்ணினா கண்டிப்பாக மேசராசிக்காரங்க கூட மீனராசிக்காரங்க ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகணும். இப்படி விட்டு கொடுத்து போனாதான் அவங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா இருப்பாங்க. இவங்க அடுத்தவங்க துரோகத்தினாலையும் அடுத்தவங்க மேல பாசம், அதாவது மனைவி, மக்கள், அம்மா, அப்பா, நண்பர்கள், இவங்க அதே சமயத்துல வெளிப்பழக்க வழக்கம், இவங்க எல்லாத்து மேலேயும் அதிகமான பாசத்தை வச்சு வெகுளித்தனமா இருப்பாங்க. அப்படி வெகுளித்தனமாக இருந்து நிறைய இழந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை அவங்க கூட லைஃப் பார்ட்னரோ யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட அம்மாவோ அப்பாவோ அவங்களுக்கு கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சியால நல்லா இருப்பாங்க, இந்த குரு பயிற்சினாலையும் நல்லா இருப்பாங்க, குரு வக்ர நிவர்த்தினாலையும் நல்லா இருப்பாங்க, எந்த ரூபத்திலையும் கெட்டு போக மாட்டாங்க. கண்டிப்பாக இவர்கள் கோடீஸ்வரனாக பிழைப்பதற்கு ஆயிரம் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க கோடீஸ்வரன் ஆயே தீருவாங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு மீனராசிக்காரங்களுக்கு தான். மீனராசிக்காரங்களே இந்த பதிவு பாருங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து பார்க்க போனா நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.